தேவி தரிசனம். அருள் பெருகும் அம்பிகை விழா.
பக்தி இலக்கியத்தில் இறைவனை பற்றி அருளாளர்கள் பாடியிருக்கும் ஒவ்வொரு பத்து பாடல்களையும் பதிகம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒன்பது பாடல்கள் இறைவனின் பெருமையையும் சிறப்பையும் சொல்லி, பத்தாவது பாடல் இந்த ஒன்பது பாடல்களை பாடுவதால் ஏற்படும் பலன்களை குறிப்பிடுவதாக இருக்கும். ஆக நவராத்திரியினுடைய ஒன்பது நாட்கள் பூஜை செய்து நாம் அன்னையை ஆத்மார்த்தமாக வழிபட்டால் பத்தாவது நாள் வெற்றி பெறுகிறோம் என்பதுதான் இந்த நவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய சிறப்பாக இருக்கிறது. இந்த நவராத்திரி விழா என்பது கலைகளை போற்றுகின்ற விழாவாக, பெண்களின் ஆரோக்கியத்தை பேணுகின்ற விழாவாக, ஈகின்ற பண்பை வளர்க்கின்ற விழாவாக பல வடிவங்களில் இந்த விழா மேன்மையுறுகிறது. விசையுறு பந்தினைப் போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையிரு மனம் கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன் என்கிறார் பாரதி. கேட்டதையெல்லாம் அள்ளித்தரும் அம்பிகையே, எல்லோருக்கும் தெய்வம் நீ, என் வாழ்வில் செல்வம் நீ, இசையாகும் ஓசை நீ, இன்பத்துள் துன்பத்துள் இழையோடும் உணர்வுக்குள் இசைவான போதம் நீ, கல்லார்க்கும் கற்றார்க்கும் கருத்தான அமுதம் நீ, கற்பதம் நீ, சொற்பதம் நீ, கானகத்து பசுமை நீ, காட்டாற்று சீற்றம் நீ, பூபாளம் இசைக்கையிலே புன்னகைத்து கண்ணசைக்கும் பூங்கொடியே, அழகின் ஊற்றே, சொல்லாடும் கவிதைக்குள் கவிபாடும் சௌந்தரிய சோபிதமே, உன் அருளை என் அன்பது. ஆம், சகல தேவர்களின் அம்சங்களாக அவதரித்த அன்னை ஒன்பது நாட்கள் விரதமிருந்து அசுரனை அரக்கனை வதம் செய்து வெற்றி கொண்ட நன்னாள் விஜயதசமி. மதுகைடவர்கள், ரம்பன் கரம்பன், சும்ப நிசும்பன், சண்டமுண்டர்கள், மகிஷாசுரன் என அணிவகுத்து நின்ற அசுரர்களை அன்னை அழித்தொழித்து வெற்றி கண்ட திருநாள்தான் இந்த விஜயதசமி. இருவரும் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணத்தில் ராவணனை வதம் செய்த வெற்றி திருநாள் இந்நாள். மகாபாரதத்தை பொறுத்தவரை கௌரவர்களிடம் சூதிலே தோற்று வனவாசம் புரிந்து ஓராண்டு ஒளிந்து வாழ்கையில் தங்கள் கையிலிருந்த ஆயுதங்களையெல்லாம் ஒளித்து வைத்திருந்த பின்னர் விஜயன் அர்ஜுனன் வெற்றி பெற்ற திருநாள் இந்நாள். நவநாட்கள் அசுரவதத்திற்காக தனித்திருந்து போரிட்டு வென்ற மகாமாயியாகிய சக்தி பத்தாம் நாளின்று சிவசக்தியாக ஐக்கிய ரூபிணியாக அர்த்தநாரீஸ்வரராக மாறுகின்ற நன்னாளும் இந்த திருநாளே. புரட்டாசி மகாலய அமாவாசை மறுநாள் தொடங்கி விரதமிருந்து பக்தி ஸ்ரத்தையுடன் அன்னையர் மூவரையும் அழைத்து கொலுவிலிருத்தி அலங்கரித்து ஆடிப்பாடி ஆனந்தமுடன் வகையாய் நிவேதனம் படைத்து வழிபட்டவர்கள் விரதத்தை நிறைவு செய்வதும் இந்நாளே. வெற்றிக்களிப்பான இந்நாளில் தொடங்குகின்ற செயல்கள் யாவும் வெற்றி வாகை சூடும் என்பது நம்பிக்கை. அதனாலேயே குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்ய இந்நாள் சிறப்பான நாளாக கருதப்பட்டு அதுவும் ஒரு விழாவாகவே நடைபெறுகிறது.
கலைமகள் நிழலில் நான் வளர்ந்தேன்.